பீகாரில் வெற்றி பெற்றது போல தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று விடலாம் என பாஜக நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாடு மக்கள் தெளிவானவர்கள். கீழக்கரையில் எஸ்.டி.பி.ஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் பூத் கமிட்டி கூட்டம் தனியார் மகாலில் மாநில தலைவர் நெல்லை முபாரக் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நெல்லை முபாரக், ஒன்றிய அரசின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள எஸ்ஐஆர் நடவடிக்கையை உடனே திரும்பப் பெற வேண்டும். பொருத்தமில்லாத நேரத்தில் அவசர கோலத்தில் திட்டமிட்டு மக்களை குழப்பிடவே தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் கொண்டு வந்துள்ளது. வாக்காளர்கள் படிவங்கள் இன்று வரை முறையாக வழங்கப்படவில்லை. டிசம்பர் 9ஆம் தேதிக்குள் வரைவு வாக்காளர் பட்டியல் எப்படி வெளியிட முடியும்? அது சரியாக இருக்காது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளோம். பீகார் மாநிலத்தில் தேர்தல் முடிவுகள் வந்துள்ளது. இரண்டு விஷயங்களை எஸ்ஐஆர் என்ன செய்யும் என்பதை சொல்கிறது. தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக்கொண்டு யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டுள்ளனர். தேர்தலுக்கு முன்பு வரை இந்தியா கூட்டணி ஒற்றுமையுடன் செயல்படுகிறது. தேர்தல் வந்தவுடன் அவர்களுக்குள் உள்ள குழப்பங்கள் மூலமாகவே பாஜக வெற்றி பெறுகிறது. பீகாரில் வெற்றி பெற்று விட்டோம், தமிழகத்தில் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என பாஜகவினர் கூறுகின்றனர். இது ஒருபோதும் தமிழகத்தில் நடக்காது. தமிழக மக்கள் தெளிவானவர்கள் என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மதுரை மண்டல பொறுப்பாளர் அகமது நவவி, ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ரியாஸ்கான், மாநில பொதுச் செயலாளர் நிஜாம் முகைதீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திட்டமிட்டு மக்களை எல்லாம் குழப்புகிற ஒரு நடவடிக்கை தான் இப்பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்வதை போல இதுவரை எனுமரேஷன் ஃபார்மே இன்னும் 15 நாளாக இன்னும் மக்களிடத்தை போய் சேரல. இனி அது ஃபில் பண்ணப்பட்டு இனி அது நிரப்பி திரும்ப வழங்கப்பட்டு டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு பட்டியல் வெளியிடப்பட வேண்டும். அப்ப அந்த வரைவு பட்டியல் என்னவாக இருக்குங்கிறத இப்பவே நம்மளால் தெரிய முடிகிறது. பல இடத்துல எங்களுக்கு எந்த அறிவிப்பும் வரல என்று பிஎல்ஓ அலுவலர்கள் சொல்லுகிறார்கள். இந்த காரணங்களை எல்லாம் காட்டி எஸ்டிபிஐ உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் இதற்கு எதிராக நாங்கள் மனு செய்திருக்கிறோம். அந்த விசாரணையிலே எங்களது வழக்கறிஞர்கள் வாதாட இருக்கிறார்கள். எனவே இப்பொழுது தமிழ்நாட்டிற்கு எஸ்ஐஆர் என்பது வேண்டாம். நேற்றைய தினம் பீகார் மாநிலத்தில் தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. இந்த முடிவுகள் இரண்டு விஷயங்களை சொல்லுகிறது. எஸ்ஐஆர் என்ன செய்யும் என்பதை இது சொல்லுகிறது. தேர்தல் ஆணையத்தையே கையில வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு செய்கிற தகுடுதத்த நடவடிக்கைகள் அப்பட்டமாக பல தொகுதிகளில் 27 வாக்குகள் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார், 310 வாக்குகள் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார் சட்டமன்ற தேர்தலில் என்று சொன்னால் இந்த வாக்குகள் எல்லாம் யார் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு தேர்தல் கமிஷன் முன்னாலே திட்டமிட்டு இவர்கள் வெற்றி பெற வேண்டும், சிராக் பாஸ்வான் வெற்றி பெற வேண்டும், ஜேடியு அதாவது நிதிஷ்குமார் குறைவான இடங்கள்ல தான் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற திட்டமெல்லாம் ஏற்கனவே தீட்டப்பட்டு பக்காவாக மோடி அமித்ஷாவுடைய சிந்தனை அடிப்படையில் இந்த வெற்றி வந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக தேர்தலுக்கு முன்பு வரை ஒற்றுமையாக இருந்த இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் தேர்தல் சமயத்தில் அவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட குழப்பங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் தான் நடக்கிறது. ஒவ்வொரு தேர்தலையும் பாடம் படிக்க வேண்டிய மதச்சார்பற்ற சக்திகள் இந்த தேர்தலில் பாடம் படிக்கவில்லை. எனவேதான் பாஜக வெற்றி பெறுகிறது. இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக நிர்வாகிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இதே மாடல் தொடரும், ஒரு பொழுதும் தொடராது.